பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நே நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கக சைத்தியமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி. இந்த இருபத்தி ஒம்போதுங்கிறது நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனிப்பெயர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனிப்பெயர்ச்சியில நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனிப்பெயர்ச்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரன் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ் மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு ஒன்பது நவக்கிரகங்கள்ல ஒன்பது நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவாரு. அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, எங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்கள் ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படட்டும் பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் சொல்லணும். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனி புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப துன்பம் உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பா சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய பன்னெண்டு ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கர்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதசனி, கண்டக கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. அஞ்சு வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அந் அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தான்டா வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்ல வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது கடக ராசி. காலப்புருஷனுக்கு நான்கு, மதிப்புக்கு உரியது, மரியாதைக்கு உரியது, வணக்கத்துக்கு உரியது, வாழ்த்துக்களுக்கு உரியது, தாய்க்கு உரியது, பாசத்துக்கு உரியது, நேசத்துக்கு உரியது, ஆராய்ச்சி அறிவுக்கு உரியது. எத்தனை சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா? அப்ப கடகராசி எவ்வளவு தன்மையான ராசின்னு பாருங்க. அப்ப கடகராசிக்கு என்னன்னு இருக்கணும்? கடகராசிக்கு கன்னியா லக்கணம் மட்டும் வரக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. கடகராசிக்கு கன்னியா லக்கணம் மட்டும் வரக்கூடாது. மிதுன லக்கணம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா கடகராசிக்கு கன்னியா லக்கணம் முழு பாவி, முழு பாவி. அப்ப கடகத்துக்கு அன்பு, பாசம், நேசம், ஆராய்ச்சி, அறிவு, வெளிநாடு, குறிப்பாக வெளிநாடு, உள்நாடு எல்லாத்தையும் போய் சம்பாதிக்கக்கூடிய வயசு இப்பதான் வரும். உங்களுடைய தசாசத்தியை பார்த்துக்கோங்க, தசாபத்தியை பார்த்துக்கோங்க. அற்புதமான நேரம் உங்களுக்கு. இப்ப கடகராசி நேயர்களுக்கு அது சொல்ல வேண்டாம், எத்தனை நாள் தான் சொல்லிட்டு இருக்கிறது. வம்பு, வழக்கு, விபத்து, ஆபத்து எல்லாம் கெட்ட பேரு எல்லாம் தொடச்சி முழுகியாச்சு, எல்லாம் தொடச்சி முழுகியாச்சு. அப்ப அடுத்து என்ன பண்ணோம்? கண்டிப்பாக நாம் அடுத்து வர வேண்டியது கடகராசிக்கு வரக்கூடிய, ஏன்னா கடகராசிக்கு குரு வந்து பன்னெண்டுல இருக்கார். கடகராசிக்கு குரு பன்னெண்டுல மிதுனத்துல இருக்காரு. ஆனா இதுல என்ன பீட்டு வக்கரம் வருது பார்த்தீங்களா? வக்கரம் வந்து பத்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொன்பது பதினொன்று வருது. அப்ப பதினெட்டு பதினொன்னு பன்னெண்டு ஒரு மாசம் அப்போ அந்த ஒரு மாதம் சார் கடவுள் ஒரு நிலையை கொடுத்துட்டா போதும், ஒரு நிலையை கொடுத்துட்டா போதும், கடவுள் ஒரு செகண்ட் கொடுத்தா போதும். அந்த அளவுக்கு தெளிவாக கடவுளுடைய நம்பிக்கை இருக்கணும். அதே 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 மாதிரி தான் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கஷ்ட நஷ்டம் கம்ப்ளீட்டாக குறையுது, கம்ப்ளீட்டாக குறையுது. எப்படி குறையுது? மகர ராசியில குறையுது, மகரத்துல குறையுது. கண்டிப்பாக மகரத்துல குறையும் போது நிச்சயமாக அவருக்கு என்ன வருது? ஏழரை சனியுடைய தாக்கமே, ஏழரை சனியுடைய தாக்கமே போயிடும். அப்ப ஏழரை சனி தாக்கம், ஏழரை சனி தாக்கம்னா அப்ப எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கடகராசிக்கு முக்கியமானது அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி என்ன கஷ்டம், என்ன துன்பம், திருப்பி திருப்பி அதையே நம்ம சொல்றோம். தீர்க்கிறதுக்கு என்ன ஆகல? வாராகிய கும்பிடுங்க, வழிமுறையை கும்பிடுங்க, பிள்ளையார கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, எட்டு சுத்து சுத்துங்க, விளக்கு போடுங்க, மிளகு இருபத்தேழு மிளகு எண்ணி எண்ணி போடுங்க, மிளகு இருபத்தேழு போட்டு எண்ணி எண்ணி போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி கண்டிப்பாக சிந்தாம, ஏன்னா மிளகு போட்டு எண்ணெயெல்லாம் வெளியே வரும், அப்படியே சிந்தாம அப்படியே ப்ரெஸ் பண்ணி மெதுவாக கொண்டு வந்து எட்டு விளக்கு போட்டு காலபைரவருக்கு நல்ல வேண்டிய, காலபைரவருக்கு சனீஸ்வரனுக்கு குரு, காலபைரவர் வந்து சனீஸ்வரனுக்கு குரு. அதனால கண்டிப்பா நீங்க அப்படியே கடகராசிக்காரங்களுக்கு அலங்காம ஒழுங்காம வேலை செய்யுங்க. வித்தியாசமான ஆண்டாக உங்களுக்கு மாறும், இதுல மாற்று கருத்து அல்ல. கடகராசிக்கு வித்தியாசமான மாதம். ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுல கேது, ரெண்டுக்குரிய கேது மட்டும் இல்லை, கேதோட விவரமான சூரிய பகவான். அப்ப ரெண்டுக்கு கேது சூரிய பகவான். அப்ப சூரிய பகவான் இருக்கும்போது மேக்சிமம் ராகு சனி ஒரு டைரக்ஷன்ல கெட்ட கிரகம், கேது சனி இன்னொரு சைடில் கெட்ட கிரகம். ஆனா ரெண்டு பேரும் விழுக்காடு விலக செய்யும், ரெண்டு பேரும் விழுக்காடு விலக செய்ய விலகத்தெல்லாம் செய்யும். ரெண்டு பேர்த்துக்குமே அந்த மெயின்டெனன்ஸ் இதில் இல்லை ஏதாவது ஃபுட் ஷாப்பு ஏதாவது ஒன்று வேலை செய்யும். அது மட்டும் கவனமாக பார்த்துக்கணும், வேற எந்த பிரச்சனையும் வராது. கடகராசிக்கு வெளிநாடு ரொம்ப முக்கியம், வெளிநாடு கடல் கடந்து போகிறது முக்கியம், வடக்கு முள்ள வழிபாடு முக்கியம், வடக்கு முகமுள்ள வழிபாடு முக்கியம். ஏன்னா வடக்கு முகம்னா காளிகாம்பாள் இருக்கிறா, குச்சனூர் இருக்கிறா, அது என்னது திருவலிதாயம், திருவலிதாயம், கொடியுடை, கொடியுடை அப்படி இடத்துலலாம் தாய் நல்லா கும்பிடணும். அப்படி கும்பிட்டோம்னா வடக்கு முண்டக்கனி, இன்னும் சொல்லப்போனால் முண்டக்கனி இருக்காங்க, மயிலாப்பூர்ல முண்டக்கனி இருக்காங்க. முண்டக்கனியும் சேர்த்து நல்லா வணங்கிட்டு வாங்க. கூடுமானவரை எலுமிச்சை மலை மலை மட்டும் போகணும், வேற எதுவுமே வேண்டாம். ஒரு நூறு எண்ணி வாங்கி கருவறையில் ஊற்றிருங்க, நூறு எண்ணி வாங்கி கருவறையில் ஊற்றுருங்க. அடுத்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி பிரிஞ்சு மோரில், எலுமிச்சம்பழம் ரொம்ப முக்கியமானது. அந்த எலுமிச்சம்பழம் கணிக்க இருக்கிற பவர் வேற எதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக அற்புதமாக அமையும். பாக்கியத்துக்கு வர்றாரு, பாக்கியத்துக்கு வர்றாரு, பாக்கியாதிபதி வர்றாரு, தகப்பனார் சொத்துக்கு வர்றாரு, தாய் சொத்துல தகப்பனார் சொத்துக்கு வர்றாரு. ஏதோ இருக்கிறத பிரிச்சு கொடுங்க பாப்பன்னு கிராமத்துல கேட்கறாங்களே, அந்த மாதிரி சுமூகமாக முடியும், சுமூகமாக முடியும் கடகராசிக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உங்களுக்கு அங்கே அதுவும் பரிவர்த்தனை யோகம் போல் சேர்ந்ததுதான். அதனால சுமூகமாக முடியும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஏழ்ற, ஒவ்வொரு தடவையும் ஏழ்ற இப்படியே சொல்லிட்டு போனா நம்ம என்ன பண்றது? ஏதாவது முன்னேறணும்ல, டெவலப் பண்ணணும்ல. எப்படி டெவலப் பண்றது? அப்ப உங்களுடைய காலபுருஷனுக்கு நாலுல செவ்வாய். அப்ப அந்த செவ்வாய் எப்படிப்பட்டவன்? உங்களுக்கு நல்லவன், உங்களுக்கு நல்லவன். அதாவது உங்களுடைய சனி பயிற்சிக்கு சனிக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதாவது அஞ்சுக்கு உரியவன் நல்லவன், நீசப்பங்க ராஜயோகத்துல இருக்கிறான். அது முக்கியம் இல்லை. உங்களுக்கு அனுகிரகமும் அனுகூலம் செய்வானா? கொஞ்சம் மத்தியமா செய்வான். எப்படி மத்தியமா செய்வான்? உங்க ராசிக்கு ராகு நல்லா இருக்கும். உங்க ராசிக்கு ராகு கேது பயிற்சி எட்டாம் இடம், கெட்டவன் கெட்டில் கெட்டு ராஜயோகம் சொல்லுவாங்க. அது மாதிரி ராகு கேது பயிற்சி சூப்பரா இருக்குங்க. குருவாது குருவாது அந்த வக்கரம் ஆகுது பார்த்தீங்களா? பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு அந்த வக்கரம் ஆகும்போது கொஞ்சம் குறையா இருக்கும், கொஞ்சம் குறையா இருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் குறையா இருக்கும், அதுக்கடுத்து நல்லாவே இருக்கும், தெளிவாகவே இருக்கும், அதுக்கடுத்து தெளிவாகவே இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்ப கடகராசி நேயர்களுக்கு நீங்க செய்ய வேண்டியது முத்து சம்பந்தப்பட்டது போடணும், தங்கத்துல போடக்கூடாது. வெள்ளியில வந்து ஒரு முத்து போட்டீங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். வெள்ளியில ஒரு நவரத்னம் போடுங்க. டெய்லி அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, நாராயணன் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா வந்து மதுரைக்கு போனா நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், எப்பவோ சொன்ன ஒரு குரு பயிற்சியில வடக்கு வெளியில இருக்கிற ஆதி சொக்கநாதனை கும்பிடுங்க, திருப்தியா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.